தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலிருந்து கிறிஸ்துவுக்குள் என்ற வார்த்தையினுடைய மேன்மையையும் கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கின்றதான சிலாக்கியங்கள் அல்லது ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சரி, நாம் இந்த கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கின்றதான ஆசீர்வாதங்கள் அல்லது கிறிஸ்துவுக்குள் நாம் என்னவெல்லாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் கற்றுக்கொள்வதற்கு முன்பதாக இந்த நிருபத்தை குறித்த ஒரு சில அறிமுக உரையை நாம் கற்றுக்கொள்ளலாம். சரி, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எபேசியருக்கு எழுதின இந்த பட்டணத்தில் வாழ்ந்த விசுவாசிகளுக்கு அவர் எழுதும் போது அவர் என்ன ஞாபகப்படுத்த விரும்பினார் என்று கேட்டால், ரட்சிக்கப்பட்ட யூதர்களுக்கும் மற்றவர்களுக்கும், அதாவது புறஜாதியான சகோதரர்களுக்கும் ஒரு பிரிவினை அவர்கள் மத்தியில் இருந்தது. அவர்களுக்குள்ளே கிறிஸ்துவ ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கிறிஸ்துவுக்குள் கிடைத்திருக்கின்றதான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையை அவர் மனதில் வைத்து இந்த நிருபத்தை எழுதினார். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்ன என்று கேட்டால், ஆஹ் நமக்கு புத்திர சுவிகாரம் கிடைத்திருக்கிறது, அவரை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார், மீட்பு கிடைத்திருக்கிறது, பாவ மன்னிப்பு கிடைத்திருக்கிறது, ஞானம் கிடைத்திருக்கிறது, சுதந்திரம், தெரிந்தெடுப்பு, ஆவியானுடைய முத்திரை, பரலோக குடியுரிமை. சரி, இவ்வளவு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தும் அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை குறித்து அறியாமல் இருந்தார்கள். சரி, இதை மனதில் வைத்து பவுல் இந்த நிருபத்தை எழுதும் போது கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை சுட்டி காண்பிக்கவும், அவருக்குள் தேவனுடைய உன்னதமான திட்டம் என்ன என்பதை விவரிப்பதற்காகவும் இந்த பிரிவினையாக அல்லது பிரிக்கப்பட்ட நிலையில் இருந்த இந்த விசுவாசிகள் ஒரே ஐக்கியத்திற்குள்ளாக வர வேண்டும் என்றும் இந்த நிருபத்தை எழுதினார். நிச்சயமாக இந்த நிருபம் சபை கிறிஸ்துவின் சரீரம் என்பதை மையப்படுத்துகிறது. நமக்கு கொலோசியருக்கு எழுதின நிருபம் தெரியும். கொலோசியருக்கு எழுதின நிருபத்தில் கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று காணலாம். ஆனால் அதே வேளையில எபேசியர்ல சபை என்பது கிறிஸ்துவின் சரீரம் என்று சொல்லுகிறார். சரி, இப்ப இந்த எபேசியருக்கு நிருபத்துல மூன்று வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துகிறார். அதுல முதல் வார்த்தை என்ன அப்படின்னா கிறிஸ்துவுக்குள். அந்த வார்த்தையை தான் நாம் சிந்திக்க போகின்றோம். இரண்டாவது வார்த்தை உன்னதங்களில், இன் ஹெவன்லி பிளேசஸ். மூன்றாவது வார்த்தை ஐஸ்வர்யம், அதாவது richness. So the first one is in Christ, second one is the heavenly places, third one is the richness, rich, ஐஸ்வர்யம் என்ற வார்த்தை. சரி, இந்த வார்த்தை அடிக்கடி இந்த பகுதியில் வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நூலினுடைய சிறப்பம்சங்களை நாம் பார்த்தால் உண்மையிலேயே பவுலினுடைய நிருபங்களிலேயே மிகவும் அழகானதும் உன்னதமுமான நிருபம் என்று இது அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நிருபம் it is called the epistle of queen, நிருபங்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், இந்த நிருபத்தில் சபையை குறித்தும், சபை என்பது அவருடைய சரீரம் என்பதையும் அவயவங்களை குறித்து பேசுவதால் இது அப்படி அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மூன்றாம் வான அனுபவ நிருபம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. பவுலினுடைய மகா பரிசுத்த எழுத்துக்கள் எனவும் புதிய ஏற்பாட்டின் மகிமையான முடி என்றும் இது அழைக்கப்படுகிறது. சரி, அது மட்டுமல்ல, ஆஹ் இதில் சொல்லப்பட்டுள்ள வசனங்கள் பாத்தீங்கன்னா கொலோசையரோடு பல ஒன்றான வசனங்கள் வரும். இப்ப நீங்க எபேசியர்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து வசனங்கள் உண்டு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்து வசனங்கள்ல ஐம்பத்தி ஐந்து வசனங்கள் கொலோசையரில் அப்படியே வருகிறதையும் எழுபத்தி எட்டு வசனங்களில் சில வித்தியாசங்களோடும் வருகிறதை நாம் காண முடியும். அது மட்டுமல்ல, இந்த நிருபம் சபையை குறித்து அநேக உருவகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சபை என்பது சரீரம் என்றும், ஆலயம் என்றும், புதிய மனுஷன் என்றும், கன்னிகை என்றும், போர் வீரன் என்றும், தேவனுடைய வீட்டார், மாளிகை, தேவனுடைய வாசஸ்தலம், மணவாட்டி என்றும் உருவகப்படுத்தி சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நிருபம் திரித்துவத்தை குறித்து அதிகமாக பேசுகிறது. அதாவது திரியேக தேவனுடைய செயல்பாடுகளை நாம் காணலாம். ஒன்றாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம், மூன்று, நான்கு போன்ற அதிகாரங்களிலும் காணலாம். அதோடு கூட ரகசியம் என்ற வார்த்தையையும் இங்கே இந்த நிருபத்தில் அவர் எடுத்து காண்பிக்கிறார். இந்த ரகசியம் என்ற வார்த்தை ஒவ்வொரு அதிகாரத்திலும் பவுல் பயன்படுத்துகிறார். உதாரணமா அந்த ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லும் போது தேவனுடைய சித்தத்தின் ரகசியம் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, யூதர்களும் புறஜாதிகளும் இணைதல் அது ரகசியம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து சபைக்கு தலை, நாம் யாவரும் சரீரமாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அந்த சபையினுடைய ஒருமைப்பாட்டினுடைய ரகசியத்தை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நற்செய்தியின் ரகசியம், கிறிஸ்து சபை, மற்றும் சபை, அப்புறம் புருஷன் மனைவி, சோ இவைகள் எல்லாம் இந்த ரகசியத்தை குறித்து சொல்லுகிறார். சரி, நாம் இந்த வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ளலாம், இந்த வார்த்தைக்குள்ளாக வரலாம். கிறிஸ்துவுக்குள், இன் கிரைஸ்ட், இந்த வார்த்தைய பவுல் ரொம்ப அருமையா டிஸ்கிரைப் பண்றார், ரொம்ப அருமையா விளக்குகிறார். எப்படி? நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த விசுவாசிகளுக்கு பல ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் மட்டுமல்ல, அதாவது நாமும் கூட, நாம் தேவனால் கிறிஸ்துவுக்குள் ஆவியானவரின் உதவியோடு பலவித நிலையில், ஆவிக்குரிய நிலையில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். பொதுவாக நாம் ஆசீர்வாதம் என்று சொல்லும் போதே வெளிப்பிரகாரமான ஆசீர்வாதங்கள் தான் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஆனால் அதெல்லாம் தற்காலிகமானது. ஆனால் நிரந்தரமான அந்த நிரந்தரமான ஒன்று உண்டு அப்படின்னா அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தான். சரி, இப்ப கிறிஸ்துவுக்குள் நாம் எவ்வாறு இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம்? எபேசியர் ஒன்று ஒன்று, அதில் நாம் கிறிஸ்துவில் உள்ளோம். இதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பதே அது ஒரு ஆசீர்வாதம் என்று பவுல் சொல்லுகிறார். இரண்டாவது, எபேசியர் ஒன்று மூணில் கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். சரி, எபேசியர் ஒன்று நான்கில் கிறிஸ்துவுக்குள் நாம் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். எபேசியர் ஒன்னு ஆறு கிறிஸ்துவில் தத்தெடுக்கப்பட்டுள்ளோம். ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல கிறிஸ்துவுக்குள் மீட்பை நாம் பெற்றிருக்கிறோம். We have got redemption in Christ. கிறிஸ்துவுக்குள் மீட்பை பெற்றிருக்கிறோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கிறிஸ்துவுக்குள் வருங்கால தேவனுடைய திட்டத்தை பற்றிய வெளிப்பாட்டை பெற்றிருக்கிறோம். அவருடைய அதாவது தேவ திட்டம் என்ன என்பதை கிறிஸ்துவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எபேசியர் ஒன்று பனிரெண்டில் நாம் கிறிஸ்துவுக்குள் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். பதினைந்தாவது வசனத்தை கவனிங்கள். கிறிஸ்துவில் நாம் விசுவாசம் வைத்தோம் என்று சொல்லுகிறார். ஒன்றாம் அதிகாரம் பதினேழு, அவருக்குள்ளாக நாம் ஞானம் பெற்றோம் என்று சொல்லுகிறார். ஒன்று பதினெட்டு, we have received the hope, நம்பிக்கையை பெற்றோம் என்று சொல்லுகிறார். ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வல்லமையை பெற்றோம் என்று சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு, கிறிஸ்துவுக்குள் நாம் உயிர்ப்பிக்கப்பட்டோம், கிறிஸ்துவுக்குள் நாம் உயிர்ப்பிக்கப்பட்டோம். இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கிறிஸ்துவில், கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம், அதாவது நற்கிரியைகளை செய்யும்படியாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்.
இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், அவருடைய இரத்தத்தினாலே நாம் சமீபமாக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறது. இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றில் we are growing in him, நாம் அவருக்குள் கிறிஸ்துவில் வளர்கிறோம் என்று சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவுக்குள் நாம் கட்டப்படுகிறோம் என்று சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், கிறிஸ்துவின் வாக்கு தத்தத்திற்கு உடன் பங்காளிகளானோம். மூன்றாம் அதிகாரம் ஆறில் நாம் காண்கிறோம். மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம், கிறிஸ்துவில் தேவ ஞானம் வெளிப்படுத்தப்பட்டது. மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் கிறிஸ்துவில் திட நம்பிக்கையும் தேவனிடம் சேரும் ஸ்லாக்கியமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. சரி, இதுதான் இந்த எபேசியருக்கு எழுதின நிருபம் முழுவதும் கிறிஸ்துவுக்குள் என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கின்ற ரகசியமும் அதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்களும். இந்த காலை வேளையில் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிதாவாகிய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டு நம் வாழ்வில் அதை நடைமுறைப்படுத்த தேவன் இதை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். எனவே நாம் கிறிஸ்துவுக்குள் சகல நிலையிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த உலகத்தில் நாம் தான் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் பூமிக்குரியது அல்ல, மாறாக இது பரலோகத்திற்குரியது, இது தேவனுக்குரியது, நிரந்தரமான ஆசீர்வாதங்கள். எனவே நாம் சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்கள் அதன் மீது நாம் கவனத்தை வைப்பதை பார்க்கிலும், அதை தேடுவதை பார்க்கிலும், கிறிஸ்துவுக்குள்ளான ஆவிக்குரிய நிலையில் நான் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்தி அதற்கேற்றார் போல் நீங்களும் நானும் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.